அம்னோவை கொல்ல முயற்சிக்கிறார் துன் mahathir. மலாய்க்காரர்களின் தலையாய கட்சியான அம்னோவை ஈக்களுடன் ஒப்பிட்டுள்ள முன்னாள் பிரதமர் துன் mahathir முகமது அந்த வரலாற்று மிகுந்த கட்சியை கொல்வதற்கு முயற்சி செய்கிறார் என்று அம்னோ உச்சமன்ற உறுப்பினர் Dato doctor Mohamed Puad Zarkashi சாடியுள்ளார். அம்னோவிற்கு பதிலாக தான்ஸ்ரீ முகிதீன் யாசினின் பெர்சத்து கட்சியை மலாய்க்காரர்களின் பிரதிநிதியாக கொண்டு வருவதற்காகவே அம்னோவை ஈக்களுடன் ஒப்பிட்டு சினமூட்டும் நடவடிக்கையில் அந்த அம்னோ முன்னாள் தலைவர் ஈடுபட்டுள்ளார் என்று புவாட் சர்காசி குறிப்பிட்டுள்ளார். அம்னோவை டிஏபி ஈக்களுடன் ஒப்பிட்டுள்ளதாக அங்காளாய்க்கும் துன் mahathir ஒரு ஈயை போல் அவர் அங்கும் இங்கும் பறந்து கடைசியில் முகிதீன் யாசினிடம் ஒட்டிக்கொண்டு இருப்பதை உணரவில்லை என்று புவாட் சர்காசி சாடியுள்ளார். 6 பேருந்து ஓட்டுநர்கள் போதைப்பொருள் உட்கொண்டதாக அறிகுறி. சீன புத்தாண்டையொட்டி தேசிய போதைப்பொருள் தொடைத்தொழிப்பு அமலாக்க பிரிவுடன் இணைந்து சாலை போக்குவரத்து இலாக்கா நாடு தழுவிய நிலையில் பேருந்து ஓட்டுநர்களுக்கு எதிராக போதைப்பொருள் தடுப்பு சோதனையை மேற்கொண்டுள்ளது. 420 பேருந்து ஓட்டுநர்களிடம் சிறுநீர் சோதனை மேற்கொள்ளப்பட்டது. அதில் 6 ஓட்டுநர்கள் போதைப்பொருள் உட்கொண்டுள்ளனர் என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது என்று JPJவின் தலைமை இயக்குநர் டத்தோ ஏடி ஃபட்லி ரம்லி தெரிவித்தார். பேருந்து ஓட்டுநர்கள் பயணிகளின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு உடல் ரீதியாகவும் மனோ ரீதியாகவும் இருக்கிறார்களா என்பதை கண்டறியும் பொருட்டு இந்த சோதனை நடத்தப்பட்டதாக டத்தோ ஏடி குறிப்பிட்டார். தீபகற்ப மலேசியாவில் இன்று முதல் டீசல் விலை 5 சென்ட் உயரும். தீபகற்ப மலேசியாவில் டீசல் விலை 5 சென்ட் உயரும் என நிதியமைச்சு ஓர் அறிக்கையின் வாயிலாக கூறியது. தீபகற்ப மலேசியாவில் டீசல் விலை இன்று முதல் லிட்டருக்கு 5 சென்ட் அதிகரித்து 3 ரிங்கிட் 13 சென்னிலிருந்து 3 ரிங்கிட் 18 சென்னாக உயரும். ரோன் 95, ரோன் 97 விலையில் மாற்றமில்லை. அவற்றின் விலை 2 ரிங்கிட் 5 சென்னாகவும் 3 ரிங்கிட் 43 சென்னாகவும் நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. கிழக்கு மலேசியாவில் டீசலின் சில்லறை விலை லிட்டருக்கு 2 ரிங்கிட் 15 சென்னாக உள்ளது. இந்த புதிய விலை பிப்ரவரி 5 வரை அமலில் இருக்கும். மக்களின் நலன் நல்வாழ்வு பராமரிக்கப்படுவதை உறுதி செய்வதற்காக எண்ணெய் சந்தை விலையில் ஏற்படும் மாற்றங்களை கணக்கில் எடுத்துக்கொண்டு சந்தை முன்னேற்றங்களை கண்காணித்து மேலும் டீசலின் சில்லறை விலையை அரசாங்கம் தொடர்ந்து சரி செய்யும் என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
வரலாறு படைத்த மலேசிய Tamil பத்திரிகையாளர் சங்கத்தின் குடும்ப தின விழா.
மலேசிய Tamil பத்திரிகையாளர் சங்கத்தின் குடும்ப தின விழா நேற்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. சங்கத்தின் தலைவர் சேவை முத்தமிழ் மன்னன் தலைமையில் தலைநகர் டேவான் கம்யூனிட்டி கோப்ராசி police டூவ பத்து மூடா சமூக மண்டபத்தில் இவ்விழா நடைபெற்றது. நாட்டிலுள்ள முதன்மை Tamil நாளிதழ்களின் பணியாளர்களை கொண்டு தொடங்கப்பட்ட இச்சங்கத்தில் தற்போது 170க்கும் அதிகமான உறுப்பினர்கள் அங்கத்தவம் வகிக்கின்றனர். நேற்று காலை நடைபெற்ற இவ்விழாவிற்கு மஇகாவின் தேசிய துணைத் தலைவரும் தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினருமான டத்தோஸ்ரீ எம் saravavnan சிறப்பு வருகை புரிந்தார். தலைவர் முத்தமிழ் மன்னன் மற்றும் செயலாளர் வெற்றி விக்டர் அவருக்கு பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து சிறப்பு செய்தனர். விழாவில் சிறப்புரை நிகழ்த்திய டத்தோஸ்ரீ saravavnan சங்கத்தின் வளர்ச்சிக்காக 5000 ரிங்கிட் நன்கொடை வழங்கினார். சங்க உறுப்பினர்கள் மற்றும் அவர்களின் குடும்பத்தாருக்காக நடத்தப்பட்ட இவ்விழாவில் மனிதநேய மாமணி ரத்னவள்ளி அம்மையார் வருகை புரிந்து உணவுக்கான மொத்த செலவையும் ஏற்றுக்கொண்டார். மாண்புமிகு அமைச்சர் ஃபாமி அவர்கள் அனைத்து ஊடகவியலாளர்களுக்கும் தமது வாழ்த்துக்களை தெரிவித்தார். ஊடக நண்பர்களின் குடும்ப தின கொண்டாட்டத்தில் கலந்து கொள்ள முடியாததற்கு வருத்தத்தை தெரிவித்துக் கொண்டார். தகவல்களை பரப்புவதற்கும் அரசாங்க நிகழ்ச்சிகளுக்கு சிறந்த அணுகலை பெறுவதற்கும் Tamil ஊடகவியலாளர்களுடன் ஒன்றிணைந்து செயல்படுவது மட்டுமல்லாமல் அனைத்து Tamil ஊடக நண்பர்களின் நலனிலும் கவனம் செலுத்துவோம் என்று அமைச்சர் கூறியுள்ளார். மஇகா தேசிய உதவித் தலைவர் டத்தோ தி முருகையா, இளைஞர் பிரிவு தலைவர் அரவிந்த் கிருஷ்ணன், மஇகா தேசிய விளையாட்டு பிரிவு தலைவர் ஆண்ட்ரூ டேவிட், புக்கிட் காசிங் சட்டமன்ற உறுப்பினர் ரஜீவ், கோத்தா குமுனிங் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ், கிள்ளான் நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் சார்ல்ஸ் சந்தியாகோ, விலாயா மாநில PPP கட்சியின் தலைவர் சத்யா சுதாகரன், ஸ்ரீமுருகன் கல்வி நிலையத்தின் துணை இயக்குனர் சுரேந்திரன், டத்தோ ராமநாதன், மலேசிய இந்தியர் கட்சியின் தலைவர் புனிதன், விலாயா மாநில சிலம்பக் கழகத்தின் தலைவர் டாக்டர் உதயகுமார், கம்போங் பாண்டான் ராஜா, ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் தேவஸ்தானத்தின் அறங்காவலர் சந்திரசேகரன், புக்கிட் கியாரா மண்ணின் மைந்தர் யாங் பெர்பாகியா டாக்டர் மனோ பரமசிவம், மாலை முனி, கெப்போங் க அடிலான் தொகுதி தலைவர் ஜெயக்குமார், டத்தோஸ்ரீ ஹரி, செலயாங் பசார் போரோங் காய்கறிகள் விற்பனை சங்கத்தின் தலைவர் டாக்டர் மணிச்செல்வன், குயில் ஜெயபக்தி நிறுவனத்தின் உரிமையாளர் Dato doctor Selvaraj, Dato doctor Gunaji, Malaysia karate master Ponnaiah, Dato Ramanathan, Hulu Selangor councillor Bhuvaneswaran Pachaimuthu, அமைச்சர் ஃபாமி ஃபாட்சில் சிறப்பு அதிகாரி டத்தோ சிவபாலன், Tamil பத்திரிகை ஆசிரியர்கள் சங்கத்தின் உறுப்பினர்கள் உட்பட 400க்கும் மேற்பட்டோர் இந்த விழாவில் கலந்து சிறப்பித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
நம்ம எல்லாருடைய பசி ஆத்தி இருக்கிற அம்மாவுக்கு மற்றும் ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வோம்.
அம்மையாரை தொடர்ந்து கோத்தா கமுரிங் சட்டமன்ற உறுப்பினர் திரு பிரகாஷ் ஜமுனாதன் அவர்களும் நம்ம நிகழ்ச்சிக்கு வந்திருக்காரு. அவரையும் தொடர்பு அமைச்சர் ஃபஹ்மி ஃபாசில் அவர்களின் சிறப்பு அதிகாரி டத்தோ சிவபாலன், பிரிவு தலைவர் அரவிந்த் கிருஷ்ணன், நிலையத்தின் சுரேன் ஒண்டி தான் நான் பார்க்குற காலத்துல இப்போ வரைக்கும் மாப்பிள்ளை மாதிரியே இருக்காரு. Terima kasih Encik Fauzi. மத்திய செயலவை உறுப்பினர் சகோதரர் ஆண்ட்ரூ டேவிட் அவர்கள். எங்களுடைய.
தெற்கு சூடானில் விழுந்து நொறுங்கிய விமானம், இந்தியர் உள்பட 20 பேர் பலி. தெற்கு சூடானில் விமானம் விழுந்து நொறுங்கியதில் இந்தியர் உள்பட 20 பேர் உயிரிழந்தனர். தெற்கு சூடானின் யூனிட்டி மாநிலத்தில் நேற்று விமானம் விழுந்து நொறுங்கியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சிறிய ரக விமானத்தில் 2 விமானிகள் உள்பட 21 பேர் பயணம் செய்தனர். இந்த விமானத்தை சீன எண்ணெய் நிறுவனமான கிரேட்டர் பயனீர் ஆபரேட்டிங் நிறுவனம் வாடகைக்கு எடுத்துள்ளது. உள்ளூர் நேரப்படி காலை 10:30 மணியளவில் இந்த விபத்து நடந்ததாக யூனிட்டி மாநில தகவல் அமைச்சர் காட்வெச் பிபாஸ் தெரிவித்தார். விமானம் தலைநகர் ஜூபாவை நோக்கி சென்று கொண்டிருந்தது. விமானத்தில் அமர்ந்திருந்த அனைவரும் கிரேட்டர் பயனீர் ஆபரேட்டிங் நிறுவன ஊழியர்கள் என்று பிபாஸ் கூறினார். தகவல்களின்படி உயிரிழந்தவர்களில் 2 சீனர்களும் ஓர் இந்தியரும் அடங்குவர்.